Welcome to our channel. நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி சம்மந்தமாக வந்து நம்ம தேர்வு T N T E T உடைய ரிசல்ட் பற்றிய தகவலாம் நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். இன்றைய தினம் வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கு. நீண்ட நாள் காத்திருந்த ரிசல்ட் வந்து இன்றைக்கு வெளியாச்சு. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பார்க்கலாம், அதில் வந்து நீங்கள் குவாலிஃபை ஆயிருக்கீங்களா இல்லையா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நீங்கள் பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்வு எழுதியிருக்கக்கூடிய அனைவருக்கும் முதலில் வந்து வாழ்த்துக்கள். தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. தேர்ச்சி பெற்றிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தேர்ச்சி குவாலிஃபை ஆயிருந்தீங்கன்னா அனுப்புங்க. எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய அடுத்த முயற்சி அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஆர்பி அதில் உடைய T N dot G O V dot I N இருக்குங்களா, இதை இணையதளத்துக்கு போயிருங்க. ஃபஸ்ட்டு இதான் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டு. இதில் நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இல்லைனா வந்து டிஆர்பின்றதை கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண வந்து இந்த மாதிரி T R B dot T N dot G O V dot I N என்ற இணையத்தில் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த லெஃப்ட் கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு வாட்ஸ் நியூ அப்படின்ற ஒரு இது ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ் நியூன்றதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தேர்ட்டி ஒன்று two thousand twenty six release result, அதாவது teachers eligible test paper one paper டூக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் இந்த new notification what is the new இருக்குங்களா, அந்த நியூ நோட்டிஃபிகேஷனை நீங்கள் கிளிக் பண்ணால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த பேஜ் அடுத்து வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதில் இருக்கக்கூடிய பேப்பர் ஒன்னா பேப்பர் டூவா தமிழா அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து எந்த இதற்கான தமிழ் ஒன்று அப்படின்றத பேப்பர் ஒன்று அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்க முடியும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அடுத்ததுக்கான தேர்வு முடிவுகளுக்கு நமக்கு வந்து அதனுடைய ஒரு பிடிஎஃப் கொடுத்துருப்பாங்க. அந்த பிடிஎஃப் பக்கத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா அந்த பிடிஎஃப்ல வந்து நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய தேர்வு முடிவுகளுடைய விவரங்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும். இதில் வந்து நீங்கள் எந்த ஒரு தேர்வு முடிவுகள் எந்த இது எழுதியிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து நமக்கு எந்த ஒரு மதிப்பெண்கள் விவரங்கள் வந்து கொடுத்துருக்கு, அதே மாதிரி எந்த கேட்டகரி அப்படின்ற விவரங்கள் கொடுத்துருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதனுடைய வரிசை எண்கள் இதுதான் வந்து நமக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு நீங்கள் வந்து என்ன கேட்டகரியில் இருக்கீங்க, எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க, நீங்கள் குவாலிஃபைடா நாட் குவாலிஃபைடான்றது காமிக்குது. இதில் வந்து நமக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு குவாலிஃபைடுனா நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கீங்கன்னு அர்த்தம், நாட் குவாலிஃபைடுனா வந்து தேர்ச்சி பெறவில்லை அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் தேர்வில் வந்து பார்த்துக்கலாம். இதில் வந்து மார்க் வந்து மார்க்கும் கொடுத்துருக்காங்க, எழுபத்தெட்டு அறுபத்தெட்டு இந்த மாதிரி வந்து உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பரை வந்து சர்ச் பண்ணுங்க. இதில் வந்து சர்ச்ன்ற ஆப்ஷனில் போய்ட்டு உங்களுடைய நம்பர், இதில் இருக்கக்கூடிய நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா அதை உங்களுடைய நம்பர் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அடித்தா உங்களுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் எளிய முறையில் வந்து பார்த்துக்க முடியும். இதில் வந்து பார்ப்பதற்கு ஏதாவது சிரமங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களுடைய தேர்ச்சி மதிப்பெண்கள் விவரங்களை வந்து நீங்கள் கீழே குறிப்பிடுங்க. குறிப்பிட்டீங்கன்னா வந்து உண்மையிலே அதில் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கீங்களா அதில் விவரங்களை வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்தது டெட் எக்ஸாமுடைய தேர்வு ஒன்று மற்றும் தேர்வு இரண்டு, அதை பேப்பர் ஒன்று பேப்பர் இரண்டுக்கான அனைத்து தேர்வுகள் வெளியிடப்பட்டிருக்கு. அதில் போனீங்க அப்படின்னா வந்து உங்களுடைய பேப்பர் ஒன் பேப்பர் டூன்ற ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து நமக்கு எந்த லாங்குவேஜ் தமிழ் இங்கிலீஷ் அந்த மாதிரி இருக்கும். அந்த லாங்குவேஜை செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிசல்ட் வந்து நமக்கு வெளியிட்டிருக்கு. இதில் வந்து உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்து நீங்கள் தேடினாவே போதுமானது. இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து எந்த எந்த உடைய உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் உங்கள் ஹால் டிக்கெட்டில் இருக்கும். அந்த ஹால் டிக்கெட்டை பார்த்து நீங்கள் அடிச்சுக்கங்க. அதில் வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிங்க. நீங்கள் வந்து எம்பிசி, பிசி அதனுடைய என்ன கேட்டகரி இருக்குது, அதனுடைய மதிப்பெண்கள் இருக்கும், குவாலிஃபைடாக டிஸ்குவாலிஃபைடா அப்படின்ற அனைத்து விவரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண் குறைக்கப்பட்ட அடிப்படையில் வந்து அவங்க தேர்ச்சி விகிதங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறதும் இருக்குது. ஏன்னா அந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா answer key, final answer key நம்ம கொடுத்துருக்காங்க. ஃபைனல் ஆன்சர் கீ கொடுத்தனால நம்ம உங்களுடைய ஆன்சர் கீயை நீங்களே வந்து வெரிஃபை பண்ணி வெரிஃபை பண்ணிக்க முடியும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டது. அனைவரும் பார்த்தீங்கன்னா வந்து மகிழ்ச்சியுடன் இருங்க. அதாவது வந்து தேர்வு தேர்ச்சி பெற்றவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தேர்ச்சி பெறவில்லை என்றால் அடுத்த தேர்வில் வந்து நம்ம கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு டெட் எக்ஸாம் நடைபெற இருப்பதாக சொல்கிறாங்க. அதனால் அதில் வந்து நம்ம தேர்ச்சி பெற்றுக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? மீண்டும் இதே போல ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.